இன்னும் சற்று நேரத்தில் தலைவர் அவர்கள் வர இருக்கிறார். தயவு செய்து எல்இடி மேல நண்பா கொஞ்சம் இறங்கு, இறங்கு, கொஞ்சம் இறங்குங்க. எல்இடி லைட் கொஞ்சம் இறங்கிடுங்க. கரண்ட் கரண்ட் கிட்டலாம் போவாதீங்க. கொஞ்சம் தயவு செய்து அது கிட்டலாம் நிக்காதீங்க. ஸ்பீக்கர் கிட்ட நிக்காதீங்க. தயவு செய்து ஸ்பீக்கர் கிட்டலாம் யாரும் நிக்காதீங்க. எல்இடி அதுகிட்டயும் நிக்காதீங்க. டிவி கிட்ட நண்பா அங்க பாரு, நீ விசிறிக்கினே இருக்கிற பாரு, கொஞ்சம் இப்படி வா, ஃபேனு கிட்ட வா, கொஞ்சம் தயவு செய்து வா. கொஞ்சம் எல்லாரும் தயவு செய்து உக்காருங்க. கொஞ்சம் தயவு செய்து. இது வந்து பூத் கமிட்டி கருத்தரங்கம். இதுல பூத் விஷயமாக சொல்லப்படுகிற விஷயத்தை நீங்க உள்வாங்க வேண்டும். மற்ற நேரத்தில் நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். தலைவரே நேரடியா உங்களுடன் மூணு மணி நேரம் உங்களுடன் இருப்பார். அதனால தயவு செய்து அமைதியா இருந்து சொல்ற விஷயத்தை நீங்க உள் வாங்கி கொள்ள வேண்டும். அதுக்கு தான் உங்ககிட்ட நோட்டு, பேனா, ஸ்கிரிப்ளிங் பேடு, பேனாலாம் கொடுத்துருக்குறோம். அதனால இப்ப எப்படி அழகா அமைதியா இருக்கிறீங்களோ அதுதான் tamilaga vettri kazhagam. அதுதான் நம்ம தலைவர் நம்மளை அப்படி வளர்த்திருக்கிறார் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். யாரும் அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இருங்க. யாரும் எக்காரணத்தை கொண்டும் முன்ன பின்ன வராதீங்க. உங்க கூட தான் வந்து இங்க இருப்பாரு தளபதி. அதனால தயவு செய்து அங்க நிக்காதீங்கப்பா. சேர்லாம் இருக்குது நண்பா, கொஞ்சம் இப்படி வந்துரு, கொஞ்சம் நவுந்து இப்படி எல்லாம் அந்த மேலாம் நிக்காதீங்க. இப்படி வந்து சேர்ல உக்காருங்க. அங்க சேர் இருக்குது, உக்காருங்க.
மீடியாலாம் பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம ஒழுக்கமா இருக்கணும். இதே மாதிரி உட்காந்துருக்கணும்.
ஏன்னா நம்மள மீடியாலாம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஒழுக்கம் அதுதான் தமிழக வெற்றி கழகமாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். இதே மாதிரியே இதே மாதிரியே கொஞ்சம் தயவு செய்து, உண்மையாகவே இது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். எல்லாரும் தெருவுக்கு பத்து பேருன்னு சொல்லி வர்றாங்கன்னா அதுதான் உண்மையான tamilaga vettri kazhagam. இத நீங்க அப்படியே இதே மாதிரி அமைதி காமிச்சீங்கன்னா போதும், மூணு மணி நேரம். அதனால தயவு செய்து அங்க பாரு, நான் சொல்லினே இருக்கிறோம், லைட்டு கிட்ட நிக்காதுப்பா, கொஞ்சம் இறங்கு.
பின்னாடி சேர் இருக்கு, சேர் இல்லாதவங்க நீங்களே எடுத்து போட்டுக்க சொல்லுங்க. பின்னாடி
பின்னாடி சேர் இருக்குது, சேர் ஓணுன்றவங்க எக்ஸ்ட்ரா வச்சிருக்கிறோம், சேர்ல உக்காருங்க. தயவு செய்து, தயவு செய்து சேர்ல உக்காருங்க. ஓகே, ரைட் சைடில் நீங்க பாத்தீங்கன்னா கிரில் இருக்குது, அது பக்கத்துல எல்லாரும் கொஞ்சம் நிக்கிறீங்க, கொஞ்சம் தயவு செய்து இப்படி வந்துருங்க. வீரா, தொப்பி போட்டுங்கிறது நீ தானே, கொஞ்சம் நவுந்து அப்படி வா. கொஞ்சம் தயவு செய்து எல்லாரும் உட்காரும்படி கேட்டுக்கொள்கிறேன். பவுன்சர் சார், சோப்பு பனியன் போட்டுன்னு இருக்கிறீங்கல்ல, அவங்கள எல்லாரும் கொஞ்சம் உட்கார சொல்லுங்க.
யாருக்கு வேணாலும் டேங்க் சைடில் இருக்கு, தண்ணி குடிக்க சொல்லுங்க. மயக்கம் வர யாரும் மயக்கம் போட்டு.
தண்ணி தேவைன்னா சைடில் டேங்க் இருக்குது, உங்ககிட்ட கையில் பாட்டில் இருக்கும், அந்த தண்ணியை வந்து நீங்கள் அந்த டேங்க் இருக்குது சைடில், உடனே யாருன்னு யாராவது தண்ணி கேட்டாங்கன்னா உடனடியாக நீங்கள் சைடில் பாட்டில் தண்ணி பாட்டில் வச்சுருக்கிறோம், அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதே மாதிரி ஒரு மூணு மணி நேரம் உட்காருவீங்களா? தலைவர் வந்தோடனே எதுவும் மாற மாட்டீங்களா? இப்படியே இருக்கணும். தயவு செய்து இது நம்மளுடைய கட்சியோடைய முக்கியமான பூத் கமிட்டியோடைய கருத்தரங்கம். நீங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவரை உட்கார கேட்கிற கூடிய சக்தி.
அதனால தயவு செய்து இதே மாதிரி ஒரு மூணு மணி நேரம், ரெண்டு ரெண்டரை மணி நேரம் நீங்கள் அப்படியே இதை உள் வாங்க வேண்டும் என்று உங்களை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சேரு ஓணுன்றவங்க எடுத்து அதை பாருங்க, கடைசியில் சேர் இருக்குது, எடுத்து போட்டுக்குங்க. வெயிலில் நிற்காதீங்க, இப்படி சைடில் வந்துருங்க. இந்த கிரில்லு சைடில் இப்படி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்துருங்க.
மூணு விஷயம். ஒன்று, சேர் மேலே ஏறக்கூடாது. இன்னொன்று, தலைவர் பார்த்து முன்னாடி வரக்கூடாது. இதே மாதிரி ஒழுக்கமாக தலைவர் எதிர்பார்ப்பார், நீங்கள் ஒழுக்கமாக இருக்கீங்களா அப்படின்னு. அந்த ஒழுக்கத்தோட அப்படியே உக்காருங்க. எல்லாருக்கும் தெரியும், இந்த ஸ்க்ரீன் இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனும் தெரியும். தயவு செஞ்சு யாரும் முன்னாடி நினைச்சு ஓட ஓட வரக்கூடாது.
ஏன் ஏன் என்னாச்சு? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் பாட்டுன்னு உக்காருங்க.
தலைவர் ஸ்டேஜில் தான் வருவார்னு சொல்லுங்க. தலைவர் ஸ்டேஜில் தான் வருவார்.
தலைவர் நேரடியாக ஸ்டேஜில் தான் வருவார். யாரும் சேரை தூக்கின்னு வர்றது போகிறதுன்னு இருக்காதீங்க. தலைவர் இந்த தடவை உங்களுடைய ஒழுக்கம் என்ன என்பது தலைவருக்கு தெரியும். இது நீங்கள் கடைசி வரைக்கும் கடைபிடிக்கணுன்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன். முதல் முதல் tamilaga vettri kazhagam ஆரம்பித்து முதல் பூத்து கமிட்டியுடைய கருத்தரங்கம் நடைபெறுகிறது. வேற எந்த கட்சியிலையும் இப்படி இல்லை. இதுதான் tamilaga vettri kazhagam என்ற அந்த பேரை நம்ம எடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஜன்னல் பக்கமா பார்க்காதீங்க, தலைவர் இந்த பக்கம்தான் வருவாரு, அதனால நீங்க அந்த பக்கம் பார்க்காதீங்க. எல்லாரும் இப்படி வந்துருங்க. உக்காந்துட்டீங்கன்னா போதும், உக்காருங்க. ஸ்கிரீன்ல தெரிவாரு, நேரா இங்க இருப்பாரு, உங்களோட வருவாரு. நீங்க எல்லாம் அமைதியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட வருவாரு. அதனால தயவு செய்து இதே அமைதியை நீங்கள் காக்க வேண்டும் என்று உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.